ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம கருவாட்டு குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க இங்கே பாருங்கள், இது வந்து துண்டு கருவாடு எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கருவாடு வந்து. வாங்க இதை வந்து சுத்தப்படுத்திக்கலாம். முதல்ல நம்ம கொஞ்சம் சுடு தண்ணி சேர்த்து நல்லா சுத்தமாக நம்ம கழுவி எடுத்துக்கலாம். நல்லா சுடு தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு டைமு க்ளீன் பண்ணி ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கலாம் ரெடியாக. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மண் இல்லாமல் உப்பெல்லாம் போகிற மாதிரி நல்லா க்ளீனாக ஒரு மூணு டைமு கழுவி நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா மீன் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா பெரிய துண்டு கருவாடாக. பாருங்கள், தண்ணியில் ஊற வச்சு கழுவுந்தோம், நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கு சூப்பராக மீன் மாதிரியே தெரியுது, மீன் துண்டு மாதிரியே இருக்குது. நான் வந்து கத்திரிக்காய் எடுத்திருக்கேன் ரெண்டு கருவாட்டு குழம்புக்கு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கருவாடும் கத்திரிக்காயும் சேர்த்து நம்ம குழம்பு வச்சா. பாருங்கள், புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். நான் வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேன், ஒரு இருபது பல் போல். பூண்டு ஒரு பத்து பல் பூண்டை உரித்து எடுத்து வச்சுருக்கேன். நாம் இப்போ ரெண்டு தக்காளியை கழுவி மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். வாங்க ஒரு கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா சூடு ஏறிடுச்சு. நான் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்க்க போகிறேன். நல்லெண்ணெய் வந்து புளிக்குழம்புக்கு ரொம்ப சூப்பராக சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் தான் நான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடு இறந்தோம் வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்திருந்தோம் கொஞ்சமாக நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அடுத்து பூண்டு வெங்காயமும் ரெடியாக உரித்து எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், சின்ன வெங்காயம் தான் நான் எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சின்ன வெங்காயம் வந்து. நான் பூண்டு வந்து நசுக்க மாட்டேன், நான் முழுசாக அப்படியே போடுவேன். ஆனால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம இதை நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேவையான அளவு மட்டும் நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, அதிகமாக ஒன்றும் சேர்க்க வேணாம். எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் கத்திரிக்காவை போட்டு வதக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன் தண்ணியில் போட்டு நம்ம இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கூடவே லைட்டாக வதக்கிக்கலாம். பாதி வெங்காயம் பூண்டு வதங்குச்சு, அது கூடவே கத்திரிக்காய் போட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம வதக்கிக்கலாம். கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போனதும் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம இப்போ அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக கலக்கி விட்டுடலாம். நல்லா கலக்கி கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கிட்டோம் அந்த கத்திரிக்காயோட. நான் வந்து குழம்பு பொடி தான் எடுக்கிறேன். எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு. இது வந்து குழம்பு பொடி, சாம்பார் பொடியோ மிளகா பொடியோ கிடையாது, குழம்பு பொடி இது. நான் வந்து அந்த தக்காளி அரைச்சி மிக்சி ஜார்லேருந்து கொஞ்சம் தண்ணி அலசி ஊற்றுறேன். கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டோம், இது காய் வேகட்டும். நான் வந்து குழம்பு பொடி ரெண்டு ஸ்பூன் எடுக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான நீங்கள் மிளகா பொடியோ இல்லை குழம்பு பொடியோ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. எவ்வளோ காரம் இருக்குது பார்த்துட்டு உங்கள் பொடியை. நான் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் சேர்க்க போகிறேன்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு பொடி வந்து கருவாட்டு குழம்பு புளி குழம்புக்கெல்லாம். ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். லைட்டாக நம்ம கலக்கி விட்டுறலாம். இது கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கிட்டோம். கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு, ஒரு பாதி கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு கொதிக்கிட்டோம். நம்ம உப்பு தேவையான அளவுக்கு குழம்பு எவ்வளோ வச்சுக்கிறோமோ பார்த்து கல் உப்பு சேர்க்குறேன் நான். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக கலக்கி விட்டுட்டு கொதிக்கிட்டோம் இது நல்லா. நான் வந்து புளியை வந்து கரைச்சி ரெடியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வந்து ஒரு பாதி வேகட்டும், நம்ம புளி சேர்த்துக்கலாம். பாருங்கள், புளி வந்து நான் கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம இதில் புளியை சேர்த்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சுண்டி வந்திருக்கு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கத்திரிக்காய் வெந்தாச்சு. இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். கலக்கிட்டு சூப்பரான கருவாடு குழம்பு ரெடி ஆகிட்டே இருக்குங்க. இது நல்லா கொஞ்சம் கொதிக்கிட்டு நீங்கள் தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இப்போ புளி தண்ணி ஊற்றிட்டு பார்த்து எனக்கு வந்து இந்த தண்ணி போதுமானது. இப்போ நம்ம கருவாடு சேர்த்துக்கலாம். நல்லா குழம்பு கொச்சி வந்துருச்சு. இப்போ கருவாடை எடுத்து ஒவ்வொரு பீஸாக சேர்த்துக்கலாம். சூப்பரான ஒரு கருவாடு குழம்பு ரெடி ஆகிட்டே இருக்குது. நல்லா கம கமன்னு வாசனையும் வருது, செம்மையாக இருக்குது. நீங்களும் இதே மெத்தடில் நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். கருவாட்டு குழம்புனாவே எல்லாருக்குமே நல்ல ஃபேவரட்டான ஒரு குழம்பு தான். யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ தள்ளாமல் பாருங்கள். பிடிச்சிருக்கிறவங்க இந்த கருவாட்டு குழம்பு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு செஞ்சு. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ தள்ளாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா கலரே திரும்பிடுச்சு குழம்பு. ரொம்ப சூப்பராகவும் சுவையாகவும் இருக்குது. பாய்.